முன்னாடி இருந்த ஆர்ப்பாட்டங்கிறது இந்த நேரம் கும்பராசிக்காரங்கிட்ட இல்லைங்க. எதையுமே ஆழமாக யோசிச்சு சிந்திச்சு செய்யக்கூடியவங்களா தான் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எல்லாரும் மேலேயும் நா நேசம் காட்டுறீங்க, எல்லாரும் வேணும்னு ஆதரிக்கிறீங்க, வெளிப்படையாக தான் இருக்கிறீங்க. உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறதுலாம் இல்லை. அப்போதைக்கு என்ன தோணுதோ மனசில் தோன்றதை நீங்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா தான் இருக்கிறீங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தணுங்கிறது ஒரு எண்ணமே கிடையாது. ஆனாலுமே இந்த நேரம் நீங்கள் சாதாரணமாக பேசுகிற விஷயத்தை கூட மற்றவங்க அது எதிராக திருப்பி விடக்கூடிய அமைப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. வாழ்க்கையோட நிறைய விஷயங்களை நீங்கள் பு புரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அது மட்டும் இல்லாமல் சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் நீங்கள் என்னதான் கடுமையான உழைப்பு கொடுத்தாலும் ஒரு நல்ல நிலைக்கு உங்களால் வர முடியல. கையில் சேமிப்புங்கிறது இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி செலவுங்கிறது கொஞ்சம் பின்னாடியே அமைஞ்சிருது. திறமை எல்லாமே கொட்டி கிடக்குது. ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனால் எல்லா திறமையும் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிலையும் சரி நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறீங்க. ஒரு குடும்பத்தில் கூட இந்த நேரம் கவனம் செலுத்த முடியல, ஒரு நாட்டங்கிறது இல்லை. ஏன்னா மனசில் ஒரு நிம்மதி இல்லை. இந்த நேரம் எதை எதையோ போட்டு குழப்பிட்டே இருக்கிறீங்க கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே. ஒரு நல்ல நிலைமை வராதாங்கிறதான் பலருடைய இயக்கமாகவே இருக்குது. ஆனாலுமே குடும்பத்துக்காக தான் இந்த நேரம், குடும்பத்தோட மான மரியாதைக்காக தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக தான் நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் சகிச்சுட்டு வாழக்கூடியவங்களும் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வாக்குறுதி ஒரு பக்கம் கொடுத்தாலுமே அதை எப்படியாவது நிறைவேற்றணுங்கிறது தான் என்னங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மன போராட்டங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த நேர காலகட்டங்களில் மூன்று முக்கியமான கிரக சேர்க்கைங்கிறது கும்பராசிக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம்தான். எதை எதெல்லாம் நீங்கள் விட்டீங்களோ அதை விட்டதை பிடிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ரெண்டு வார காலத்துக்கு உங்களுக்கு சிறப்பு தாங்க. அப்படி பார்க்குறப்ப கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகம், அதே மாதிரி எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இந்த நேரம் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, அதோட சனி ராகோட இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஒரு நிம்மதியே இருக்காதுங்க. திட்டமிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது. குழப்பங்கிறது இருக்குது, இனம் புரியாத கவலைங்கிறது இருக்குது. நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட வீண்படி எல்லாமே தேடி கூடிய ஒரு அமைப்பு தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு போவீங்க, ஆனால் அதுதான் உபத்திரத்தில் முடியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்க்குறப்ப முதல்ல நீங்கள் இந்த விஷயத்தை பார்க்க பாருங்க. அதோட அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறாரு. அதனால வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனத்துல இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இந்த நேரம் தரக்கூடிய அமைப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலுமே இந்த நேரம் நேரம் இல்லைன்னு நீங்கள் காரணம் சொல்லக்கூடாது. குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்கள் முதல் வேலையை வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வராரு. அவரு கடகத்துக்கு வர்றப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம் வருங்க. புத சுக்கிர யோகம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொருளாதாரத்துல பற்றாக்குறைங்கிற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லை. சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில பண வருமானத்தை நீங்க கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பற்றாக்குறை, ஒரு கையை கடிக்கிற சூழ்நிலை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். உடல் நலத்திலுமே இதுக்கு முன்னாடி தொந்தரவு இருந்திருக்கும். நிறைய பேர் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கால்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்பு தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கால்கள் அடிபடுறது, இந்த கை காலில் குடைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அதாவது இந்த உடல் வலி மாதிரி இந்த கை காலில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும், குடைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களாமே இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே இந்த வார காலகட்டங்களில் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாற்று மருத்துவம் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம் இருக்கும். அந்த மாற்று மருத்துவத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால இந்த பதினைந்து நாட்களில் ஒரு தெம்புங்கிறது வந்துடும். எப்படியாவது வாழ்க்கையில் நாம் வந்துடலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தெம்பு, தைரியம் வந்துடும். அதனால இந்த நேரம் சிறப்பு தாங்க. தொழிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்கள் மனசு வச்சா லாபத்தை கொண்டு வரலாம். அதாவது நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு புதன் போகிறது, உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக புதன் வர்றது. அதனால இந்த நேரம் குழந்தைகள் வழியில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடம் இருக்கும், சின்ன சின்ன செலவு இருக்கும். குழந்தைகளுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி குழந்தைகளுக்காக நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் சிறப்பு தாங்க. குழந்தைகளோட கல்விக்காக, அவங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு சீட்டே போடுறீங்க, இல்லைன்னா ஒரு சேமிப்பே செய்றீங்கன்னா குழந்தைகளோட பேரில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும், வெளிநாட்டில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கைகூடி போயிடும். வீடு மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயமும் சிறப்பு தாங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நிறைய பேரோட ஆசை, கும்பராசிக்காரங்களோட ஆசையே ஒரு சொந்தமாக இடம் வாங்கி சொந்தமாக வீடு கட்டணுங்கிறது தான். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அது ரொம்ப ஏக்கமாகவும் இருந்துட்டு வருது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்க எங்கேயாவது போகிறாங்க வராங்கன்னா கூட மற்றவங்களுடைய வீட்டை பார்த்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கணும் அப்படி தான் ஆசைப்படுவீங்க. அந்த வகையில் இந்த நேரம் நீங்கள் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக முயற்சி செய்யலாம். யோகங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. வேலையிலுமே இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். முக்கியமான முடிவு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் எது செய்யறதா இருந்தாலும் அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். புத ஆதித்ய யோகம் உருவாகி இருக்கிறதால இந்த நேரம் நிறைய பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்களை நம்பி நிறைய விஷயம் கொடுப்பாங்க, ஆனால் அதையுமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் வேலையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அதிகப்படியான ப்ரெஷர் உங்களுக்கு இருக்குங்க. வேலையை பார்த்து நீங்கள் என்றைக்குமே பயப்பட்டதில்லை. கடுமையான உழைப்பாளி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். அதனால் வேலையை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். ஒரு நிர்பந்திக்கிறாங்களோ, ஒரு அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலையில் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். விரைவிலேயே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் கேட்கக்கூடிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம்.
செவ்வாய் பகவானோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு மூன்று பத்துக்கு இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. அவர் பாகிஸ்தானத்துக்கு வர்றது உங்களுக்கு சிறப்பு தாங்க. இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல தடை இல்லை. இந்த நேரம் ஏற்கனவே இடம் வாங்கி போட்டிருக்கிறீங்க, ஒரு சொந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருக்குதுன்னா இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா அந்த தடை நீங்கும். வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. என்னைக்கோ குறைஞ்ச விலைக்கு வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த நிலமெல்லாமே ஒரு நல்ல விலைக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல விலைக்கு விற்க முடியலன்னு ஒரு தவிக்கக்கூடியவங்களாமே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வேலை கிடைக்கும், அதனால் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொழிலுக்கு அதை மாற்றிக்குவீங்க. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே புதுசாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு மூலதனம் இல்லை, ஒரு வருமானம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களாமே இருப்பீங்க. ஏதோ உங்களுடைய பொறுத்த வரைக்கும் வந்து சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஒரு இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல மாற்றம் வந்தால் லாபம் கிடைச்சா ஒரு தொழிலில் நல்ல நிலைக்கு வந்துடலாம்னு ஆசைப்படக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாளாகவே நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த சொத்து பிரச்சனையில் பஞ்சாயத்தாகவே இருந்திருக்கும். எல்லாமே சொத்து பத்து நல்லபடியாக பிரித்து கொடுத்துட்டு நாமளும் ஒரு நல்ல வழியை பார்த்து போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனால் யாருமே எதுக்குமே ஒத்து வந்திருக்க மாட்டாங்க. கூட பிறந்தவங்க வகையிலுமே கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் கூட பிறந்தவங்க ஒன்று சேர்ந்து எடுக்கக்கூடிய முயற்சி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருந்த நிறைய பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுக்கிர பகவானோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்கு ஒன்பதுக்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரதும் அவர் சப்தம ஸ்தானத்துக்கு வரதும் சிறப்பு தாங்க. எதையாவது செய்கிறீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே நேரம் எடுத்து திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்கள் திட்டங்கள் வெற்றி கிடைக்கும். திருமண தடை நீங்குது, தெய்வீக பலம் சிறப்பாக இருக்குது. பெத்தவங்க வழியில் இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே மனசாவை நிறைய சந்திச்சிருப்பீங்க. கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க மட்டும் இல்லாமல் சொந்த பந்தவங்க எல்லாமே நல்லது செய்கிறீங்க, எனக்கு என்ன நல்லது செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு பெற்றவங்களுக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய சங்கடம், பேச்சுவார்த்தை, மனசாபம் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பெத்தவங்க வழியில் பிரச்சனைங்கிறது இல்லைங்க. இந்த நேரம் என்ன ஒன்று ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தந்தைக்கு உங்களுக்கும் அடிக்கடி பேச்சுவார்த்தைங்கிறது மனஸ்தாபத்தை தர மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை பொறுத்த வரைக்குமே பெற்றவங்க வழியில் நல்ல மாற்றம் தான். என்ன ஒன்று அவங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஒத்து வராது. அதனாலேயே சண்டை சச்சரவுங்கிறது வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. புதுசாக முயற்சி செய்றீங்கனாலும் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையிலுமே நல்ல பதவி கிடைக்கக்கூடிய நேரம் தான். நட்பு வகையில் இந்த நேரம் நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நல்ல மாற்றங்க. குழந்தைகளால் இந்த நேரம் நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே குடும்பத்தில் மட்டும் நீங்கள் கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. அமைதி கொண்டு வந்தாலே சிறப்பாக இருக்குது. ஏன்னா அறிவுபூர்வமானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி பெண்கள் தாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவை பொறுத்த வரைக்குமே என்றைக்குமே நல்லதாக தான் இருக்கும். அதனால இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்து செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்கும், துணிச்சல் சிறப்பாக இருக்கும், எதிர்காலம் பற்றின ஒரு என்ன ஒரு சிந்தனை சிறப்பாக இருக்குது. அதனால கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமாக மற்றவங்க விவகாரங்களை நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க.
வேலையில் நல்ல மாற்றம், வீட்லேயுமே நல்ல மாற்றம். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரமாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் அன்பு சிறப்பாக இருக்கும், அன்பு நீடிக்கும். சின்ன சின்ன வாக்குவாதம் தான், அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலும் சிறப்பாக இருக்குது, விட்டு கொடுத்து போனாலே சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம், அதே மாதிரி ஆதரவு உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மனசில் உங்களை நீங்களே நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறீங்களா, அதை நீக்குங்க. இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். கடனோ பொருளோ இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். நீங்கள் எங்கே போனாலும் மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு தேடி வரும். மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த நேரம் கும்பராசி அன்பர்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் எத்தனையோ விஷயம் செஞ்சு பார்த்துருப்பீங்க, ஆனால் எதுவுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கலையேன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க வீட்டில் ரெண்டு நேரமும் தீபத்தை பாருங்க. ஏன்னா எந்த வீட்டில் தீபம் எரியுதோ அந்த வீட்டில் எதிர்மறை எண்ணம், எதிர்மறை சிந்தனைங்கிறது இருக்காது, எதிர்மறை ஆற்றலுங்கிறது இருக்காது. அதனால காலை மாலை ரெண்டு நேரமும் இந்த ஆறு மணி வாக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம். முடிஞ்சப்ப எல்லாமே ராமநாமம் உச்சரிக்க பாருங்க. எந்த இடத்துல ராமநாமம் உச்சரிக்கப்படுதோ அந்த இடத்துல அனுமன் தேடி வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. அனுமன் வந்துட்டாலே ஸ்ரீமன் நாராயணன் வந்துருவார். ஸ்ரீராமன் நாராயணன் இருக்கக்கூடிய இடத்துல அன்னை திருமகள் தன்னால வந்துருவா. அதனால நீங்க பொறுத்த வரைக்குமே ராமநாமம் இந்த நேரம் உச்சரிக்க பாருங்க. காலை மாலை ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. உங்க குல தெய்வத்தை நினைச்சு தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு ராமநாமம் உச்சரிக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.